நற்செய்தியாளரும் திருத்துதருமான புனித யோவானுடைய விழாவினை கொண்டாட இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பு சீடராக இயேசுவோடு உடன் பயணம் செய்தவர் இந்த யோவான். மற்ற மூன்று நற்செய்தியாளர்களை காட்டிலும் யோவான் நற்செய்தியாளருடைய வார்த்தைகள் சற்று வித்தியாசமாக, இன்னும் குறிப்பாக இயேசுவோடு இணைந்து அந்த முழுமையான அன்பை சுவைத்ததால் கடவுள் எப்படி அன்பாக இருக்கிறார் என்பதையும் ஆழமாக எடுத்து சொல்கிறார். தன்னுடைய திருமுகங்களிலும் திருவெளிப்பாட்டு நூல் வழியாகவும் யோவான் தான் கண்ட காட்சியை முழுமையாக எழுதுகிறார். ஆக இறைவனோடு, ஆண்டவர் இயேசுவோடு உடன் பயணம் செய்து இயேசுவினுடைய தனிப்பட்ட அன்புக்கு உரியவரான இந்த யோவானுடைய விழாவை கொண்டாடுகின்ற போது கிறிஸ்து பிறப்பு நாட்களில் அன்பே உருவான இறைவன் தன் ஒரே மகனை அன்பாக இந்த உலகிற்கு அனுப்பி வைக்கிற அற்புதமான நிகழ்வை இந்த நாட்களிலே நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். கிறிஸ்து பிறப்பு காலம் யோவான் நற்செய்தியாளருடைய அடிச்சுவடுகளில் அவர் எழுதிய நற்செய்தியை வாசிக்கிற போது, தியானிக்கிற போதெல்லாம் கடவுள் எப்படி நம் வாழ்விலே அன்பாக செயலாற்றுகிறார் என்பதை உணர்ந்து வாழ அழைக்கப்படுகிறோம். மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவை நாங்கள் அன்பாக கண்டு வாழ்வியல் சூழல்களிலே அவரை ஏற்று மகிழ்வுடன் வாழ அருள்தாரும். ஆமென்.